தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மித முதல் கனமழை வெளுத்து வாங்கியது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. மாலை நேரத்தில் பெய்த மழையால் மாணவர்கள் மழையில் நனைந்தபடி வீட்டிற்கு சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர், பகண்டை, ரிஷிவந்தியம், சந்தப்பேட்டை, தாழனூர், செட்டித்தாங்கல் உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியது. சுமார் அரை மணி நேரம் பெய்த மழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டியது. வளையப்பட்டி, புதுப்பட்டி, தொட்டியம்பட்டி, காட்டுப்பட்டி, மணப்பட்டி, கட்டையாண்டிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சேர்வீடு, வேலம்பட்டி, கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. சுமார் ஒரு மணி நேரம் வெளுத்து வாங்கிய மழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.